பாபா தண்ணி எடமே.
காயா?
திராட்சை தண்ணி எடு.
கொள்ள திராட்சை.
தண்ணி எடு.
அது என்னது? அது என்னென்ன இருக்கு சொல்லு.
திராட்சை பருப்பு.
ஆ, என்ன பருப்பு?
தண்ணி தண்ணி.
இது என்ன பருப்பு? என்னென்ன பருப்பு இருக்குது சொல்லு. சூரிக்குது டெய்லி காலையிலேருந்து இது ரெண்டு, அது ரெண்டு, இது ரெண்டு சாப்பிட்டுருப்பான். காலைல ரெண்டு, மதியம் ரெண்டு, நைட்டு ரெண்டு. என்ன பருப்பு?
பாந்தா பாந்தா பருப்பு.
என்னது என்னது?
பாந்தா பருப்பு.
பாதாம் பருப்பு. இன்னொன்று வெள்ளை இருக்கிறது என்னது? மூ இன் தி ரி.
ரி.
முந்திரி.
முரி.
ஆ.
முரிடி.
முருட்டி. அப்புறம் அது காஞ்ச திராட்சை. என்னது? காலைல எத்தனை சாப்பிடுவேன்? மதியானம் எப்போ சாப்பிடுவேன்? நைட்டு எப்போ சாப்பிடுவேன்?
உண்டு.
காலைல இது ரெண்டு, அது ரெண்டு, அது ரெண்டு. சரி, உடம்பு ஹெல்த்தி தான், சாப்பிடு. ஏதோ எனக்கு கொஞ்சம் விட்டமின்ஸ் கிடைக்கணும் வாங்கி தர்றது.
தண்ணி தண்ணி தோ.
சரி சரி, ஓகே. கலந்து கலந்து. கொஞ்சம் தோசை இது வணக்கம் சொல்லுங்க. சரி, ஆகும் சொல்லிட்டு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
என்னப்பா?
டீ காபி சாப்பிட்டீங்க? நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அவன் முன்னாடி நான் சொல்லணும். ஏ ஏ, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். அவன் ஃபர்ஸ்ட் சொல்லணும் வரான் பாருங்க. சாய்ராமா பார்த்து யூரின் பேக் குடின்னு வந்துட போகுது. குடிக்கிச்சா?
நின்னு.
அவன் ஸ்பீடாக வரப்போ அந்த யூரின் பேக் குடிக்கிச்சுன்னா ரத்தம் வந்துரும்.
நின்னு பையன் சிக்கு.
வணக்கம். சரி, வணக்கம் சொல்லுங்க. ம், சரி, கட்ட முடிச்சு விடு.
ஐயோ.
என்னாச்சு?
வாட்டா.
விட்டு விடு, நான் பார்த்துறேன். ஆ, ரைட், ஓகே, விடு. அது கீழே வச்சு, அதில் வச்சுட்டேன். ரைட். ம், சாய்ராம்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் என்ன இட்லி இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, மிளகு, தக்காளி பூ, தக்காளி, கங்குக்காய் கங்குக்காய், பொட்டு பொடி, சிக்கப்புக்காய், கொத்தமல்லி கொத்தமல்லி.
செக்கப்பக்காய், பொட்டேட்டோ, பூரி, அவக்காய், பின், பின், செக்கப்பக்காய், தக்காளி, தக்காளி, கழுப்பு, கழுப்பு, அவக்காய், பின், கத்திரிக்காய், கத்திரிக்காய். ஏய் ஏய்.
என்ன?
தோ.
நானா மாடா?
வை.
நானா மாடா?
வை. கொத்தமல்லி.
வணக்கம் சொல்லிட்டியா?
ஆ.
ஓகே. இன்று பிறந்தநாள் காணும் ஷாம் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
ஷாம்.
சரி, Sam.
Sham.
Hi.
Hi.
Happy birthday.
Hi, happy birthday.
இன்னும் ரொம்ப கேட்டாரு, உன்னோட ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னார். ஆசீர்வாதம் பண்ணிடு. ஆ, தலை கேவி நல்லா இரு சொல்லு. ஆ, right, okay okay okay. Phone இருக்குது. நல்லா இரு.
நாளைக்கு.
ஆ, நல்லா இரு. ஓகே ஷாம், நேற்று நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு லேட்டாக தான் நான் பார்த்தேன். Right, okay. அப்புறம் வந்து மண்டே வந்து பக்ரீத்து. அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கு அட்வான்ஸ்டு பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். பக்ரீத் சொல்லு. பக் ரீத்.
பத் ரி. பத் பட்ரி.
ஆ?
பத் பட்ரி.
பக் பர்ரியா? பக் ரித்.
பத் ரி.
சரி சொல்லு.
பத் பட்ர்.
என்னடா டிஃப்ரெண்டா சொல்றேன்? பக் ரித்.
பத் ரி.
பக்ரி.
பத் ரி.
சரி, எப்படி சொல்லு? பக் ரி.
பத் ரி.
பக்ரி.
பத்து ரி.
பத்தி பக்ரி.
பத் ரி.
ஆ, right, okay. Rhinos brother, உங்களுக்கு 5 டேஸ் லீவா? நேற்று மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரினோஸுக்கு 5 நாள் லீவா? ஜாலியாக இருக்க சொல்லு.
ஜாலி.
இருந்தாலும் அவர் ஊர் வந்து கொழும்பு, தனியாக இருக்காரு, ரொம்ப கஷ்டம்தான். தனியாக என்ன என்ஜாய் பண்ண முடியும்? அவங்க அப்பா ஹஜ் யாத்திரை போயிருக்காங்களாம். அந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் பெரிய ஒரு ஒரு புண்ணியாத்மாக்கள். எல்லாருக்கிட்டையும் காசு இருந்தாலும் போயிட முடியாது சில கோயில்களுக்கு. எவ்வளோ இஸ்லாமிய ஃப்ரெண்டு போகாமல் இருக்காங்க. இவங்க போகிறாங்கன்னா அது கொடுத்து வச்சிருக்கணும் ஹஜ் யாத்திரைக்கு. அதே மாதிரி வந்து நம்ம வந்து காசி ராமேஸ்வரம் நம்ம ஆளுங்க வந்து கொடுப்பனம் இருந்தால் மட்டும் தான் போக முடியும். எங்க காசு எல்லார்கிட்டையும் தான் இருக்கு, ஆனால் எல்லாராலையும் போக முடியாது. அதான் உண்மை. ஓகே. அப்புறம் வந்து காதம்பரி சிஸ்டர், நேற்று வந்து அந்த ட்ரைலர் பார்த்துருக்கீங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் இப்போ லிங்க் தரேன். ட்ரைலர் நல்லா இருக்கு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ட்ரைலர் போய் கமெண்ட்ஸ் பண்ண நாலஞ்சு பேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you Suresh Babu supporter, Suresh Babu பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப thanks. I love you, I love you so much. அந்த படத்தோட director, producer, music, edit, cameraman எல்லாமே அவங்களுடைய பையன்தான், காதம்பரி சிஸ்டருடைய பையன்தான். கண்டிப்பாக இன்றைக்கி அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க சிங்கப்பூரில்.
All the best brother, நல்லா பண்ணுங்க, ஹாப்பியாக பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்க. ஆனால் அந்த படம் எப்படி பார்க்குறதுன்னு தெரியல, ட்ரைலர் மட்டும் தான் பார்க்க முடியுது. மெயின் பிக்சர் எப்படி ஆன்லைன் இதெல்லாம் போகிறாங்களா தெரியல, நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ரைட். இன்னொரு விஷயம், நாளைக்கு எனக்கு கல்யாணம் டே. ஏன்னா ஹாப்பி டே சொல்லு.
Happy day.
யாருக்கு?
காந்திமதி.
ஏன்னா எனக்குடா.
Happy day.
எனக்கும் பவானிக்கும் ஹாப்பி டே. எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கு சொல்லு. பாபு.
Babu.
Bhavani.
Bhavani.
Happy wedding day, கல்யாணம் நாள்.
கல்யாணம் டே.
நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். ரொம்ப ரொம்ப.
பாபு.
ஆ.
கால்.
இது ஷேவ் பண்ணுற மிஷின் நிறைய வந்துச்சா?
பாபு.
நான் சொல்றது இல்லை, வெள்ளை.
பாபு ட்ரா. మీ కాలి ఫోన్ కన్ను కన్ను మీ కన్ను కన్ను తాత డబ్బిల్ల మీ.
ஜோ ஜோ புள்ளியோ.
ఎడ్రు. ఎడ్ని.
ஓ.
ఎడ్రు ఎడ్ని.
மறந்துட்டியா? ஃபோன் வச்சுன்னு தூங்கிட்டியா? பாருங்க, நைட்டு ஃபோன் வச்சுன்னு தூங்கிட்டான்.
ಎಡ್ರ பார்க்கல.
Right, okay.
ಎಡ್ರ பார்க்கல.
ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் பார்க்கலாம், குளிப்போம், டைம் ஆகுது.
Okay, bye.
Bye bye.
Bye bye. I do do. Hindi iti. Hindi kolli, Hindi bathroom. Yes, தப்பு.
ஏ, மாட்டினாயா?
ஐயோ, தப்பு. இந்தி கொல்லி, இந்தி இத்தி.
சரி, okay, bye. Love you.
Bye.
Flying kiss. Walking போயிட்டு வந்தாச்சு.
Bye
bye bye bye bye.
Bye bye bye.